Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி anime சீரீஸான Can a Boy and a Girl Friendship Survive season one episode செவனை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த எபிசோடுக்கு அப்புறத்துல இருந்தால் கதையில் வந்துட்டு கொஞ்சம் சீரியஸான விஷயங்களை கொண்டு வர ஆரம்பிப்பாங்க. அண்ட் ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிட விரும்புகிறேன், மாகஷிமாவை வந்துட்டு யாரும் வில்லன்னு நினச்சிடாதீங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Can a Boy and a Girl Friendship Survive season one episode seven. Summer start ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால யூனிஃபார்மில் எல்லாருமே சம்மருக்கான யூனிஃபார்மை போட்டிருக்காங்க. நல்ல வேளை எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை நம்ம ஹீரோ போகிறேன். இப்போ எனர்ஜியோ டீமில் ஜாயின் பண்ணிட்டா ஒரு கிரியேட்டராக நான் என்னோட ப்ராடக்ட்ஸை இம்ப்ரூவ் பண்ண நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு வரேன். சம்மர் யூனிஃபார்மில் இவா க்யூட்டாக இருக்காளே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பார்க்குறேன். அம்மா ஹீமாவரி, நான் உனக்கு ஒரு போஸ்ட் அனுப்புனேன் பாத்தியா நம்ம ஹீரோ கேட்க. சம்மர் யூனிஃபார்மை ரசிச்சுட்டு அந்த டாப்பிக்கை மாற்ற எதையோ பேசுறியா அப்படின்னு வா கேட்குறா.
உன்னோட
கண்களை எனக்கு எவ்வளோ பிடிக்கும் நான் எப்படி ஓப்பனாக சொல்கிறேன், அதே மாதிரி நீ ஓப்பனாக சொல்லு, தப்பில்லை அப்படின்னு வா சொல்கிறா. அப்படி பண்ணால் சுற்றி இருக்கிறவங்க தப்பாக நினச்சிக்கிட மாட்டாங்கன்னு கேட்கவே என்ன தப்பாக நினைக்க போகிறாங்கன்னு ஹீமாவரி கேட்டா, நான் என்ன சொல்றேன்னு உனக்கு நல்லா தெரியும், நம்ம டேட்டிங் பண்றோமோன்னு அவங்க நினைப்பாங்க நம்ம ஹீரோ சொல்லவும். அவளை நான் வெக்கப்பட வைக்கலான்னு பார்த்தா கடைசியில் அவ ரியாக்ஷன் இன்னும் இப்படி இருக்கு, மேபி நம்ம டேட்டிங் போலாமோ அப்படின்னு சொல்லி அவ கிட்ட நெருங்கவும் நம்ம ஹீரோ கண்ணை மூடினா வெயிட் பண்ணு, இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு நம்ம ஹீரோ கண்ணை திறந்து பார்த்தா அவ நம்ம ஹீரோ தலையில அடிக்கவோ பதிலுக்கு நம்ம ஹீரோ அடிக்கிறான். ரொமான்ஸ்ல நான் எப்படி ஸ்டக் ஆயிருக்கிறது என்னோட தப்பு தாப்பா, ஒரு மெயின் மாடலா என்னால எதுவும் பண்ண முடியல அப்படின்னு வா சொல்றா. என்னோச்சிக்கு இன்னைக்கு பிராக்டிஸ் இருக்கிறதுனால வரல அப்படின்னு நம்ம ஹீரோ பேசிட்டு இருக்கும்போதே பார்த்தா அவ வந்து நிக்கிறா. அவளுக்கு சைஸ் ரொம்ப பெருசா இருக்கே அப்படின்னு ஹீமாவரி சொல்றா. எனோச்சியை பார்க்கும்போது கொடுத்த ரியாக்ஷனை என்ன பார்க்கும்போது கொடுக்கலையடா, அவ மூஞ்சி இப்படிதான் வச்சிருக்கா நம்ம ஹீரோ மனசுக்குள்ள யோசிக்கிறான். அடுத்து புதுசா ஒரு மாடலை கிரியேட் பண்ணணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கோம்.
கா
அப்படின்னா ஒரு போட்டோ ஷூட் பண்ணலாம் அப்படின்னு ஹீமாவரி சொல்றா. ஹீமாவரி தான் மெயின் மாடல், அவளை வச்சு தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும், நாட்ஸுமே இங்க தான் இருக்கியா அப்படின்னு சொல்லி எக்ஸாம்க்கு முன்னாடி பார்த்தா அந்த ரெண்டு பொண்ணுங்க நம்ம ஹீரோ பார்க்க வந்திருக்காங்க.
ஓ இதுக்கா
அசசரிஸ் கிரியேட் பண்றேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணியிருந்தல அப்படின்னு அந்த பொண்ணுங்க கேட்கறாங்க. ஹீரோவா அவன் செஞ்சு வச்சிருக்கிற அசசரிஸை இந்தாங்க ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தரேன் அப்படின்னு கொடுத்தா, ரெடிமேடா இருக்கிறது வேணா புதுசா கஸ்டம் மேடா ஒன்று வேணும்னு கேட்கவும் எந்த மாதிரி அப்படின்னு ஹீமாவரி கேட்கறா. அண்ட் அது ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கும் பரவாயில்லையான்னு கேட்கவும், எனக்கும் என் பாய் ஃப்ரெண்டுக்கும் ஒரே மாதிரி செயின் வாங்கலாம்னு நினைச்சேன், ஸோ எங்க லவ் ஆனிவர்சரி வருது அதுக்கு மேட்சிங்கா போடலாம்னு நினைச்சேன்னு சொல்லவும், ஸோ ஒரே மாதிரி ரெண்டு மாடல் வேணும்ல நம்ம ஹீரோ யோசிக்கிறோம். எவ்வளோ அதை பண்ண முடியும் கவலைப்படாதீங்கன்னு ஹீமாவரி சொல்றா. இதனால் வர கஸ்டமர்ஸ் கேட்கற மாதிரி நம்ம ஹீரோ எந்த பொருளையும் செஞ்சதில்லை, ஸோ இது புது ஆரம்பமா இருக்கும் அப்படின்னு ஹீமாவரி சொல்றா. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தா ஐயோ இப்படிதான் ரியாக்ட் பண்ணுவானா அப்படின்னு சொல்லி என்னோச்சி அதை நோட்ஸ் எடுத்து வைக்கிறா. சரி அப்படின்னா நம்ம பிளான்ஸ் இன்வெர்டரியில என்னெல்லாம் இருக்குன்னு செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. ஜாப்பனீஸ் காரல் தான் இவங்களுக்கு கரெக்டா இருக்கும், மெச்சூர் ஸ்பிரிட் மெயின்டெனன்ஸ் இது ரெப்ரசென்ட் பண்ணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா இது வயசானவங்களான வைப் மாதிரி தெரியலையா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டா, உங்க ஜோடியை பார்க்கும்போது இதுதான் கரெக்டா இருக்கும்னு தோணுச்சு நம்ம ஹீரோ சொல்றோம். போக லாங் ரிலேஷன்ஷிப்பை அதை ரெப்ரசென்ட் பண்ணும், அவங்களுக்கு அதான் கரெக்டா இருக்கும் நம்ம ஹீரோ சொல்லுவோம். ஒரு கிரியேட்டரா ஒப்பீனியனுக்கு நாங்க ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். சோகமா இருக்க ஏதோ ப்ராப்ளமானு எனோச்சி கேட்டா, இவங்கெல்லாம் ஹை ஸ்கூலர்ஸ், நம்ம ப்ராடக்ட் எக்ஸ்பென்சிவா இருக்கும், அவங்களால காசை கொடுக்க முடியுமா நம்ம ஹீரோ யோசிச்சா கொஞ்சமா வேணா டிஸ்கவுண்ட் கொடுப்போம் அப்படின்னு ஹீமாவரி சொல்றா. ஸ்கூல்ல உன்னை பத்தி தெரிஞ்சிருச்சு, நீ நிறைய பேர் உன்னை வந்து பார்ப்பாங்க ஹீமாவரி சொல்லவும் கிட்ட ரொம்ப பாப்புலர் ஆயிருவா அப்படின்னு எனோச்சி சொல்றா. ஐயோ ஹீமாவரி மாதிரி முட்டாள் மாதிரி பேசுறீ, ஓ சாரி. ஹிமாவரியை சொல்ற மாதிரி உன்னை முட்டாள்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொன்னா, ஹிமாவரி மாதிரி நீ என்ன ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டியா, நீ என்ன வச்சு ஹாப்பி ஆகுற அப்படின்னா இதுக்கப்புறம் கஸ்டமர்ஸ் கூட என்கேஜ் ஆகி அவங்க விருப்பப்படுற ப்ராடக்ட் செய்ய ஆரம்பிக்கலாம்.
ஹி
இது ஒரு புது ஆரம்பமா இருக்கும் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். மேஜிக்கான ஜுவல்லை உங்களுக்கு செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ செயினுக்கான அளவை நம்ம ஹீரோ எடுக்கிறான். பசங்களுக்கு கழுத்தை ஒட்டி செயினை போட்டால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். எங்களுக்கு ஏற்ற மாதிரி மேட்சிங் செட்டை செஞ்சதுக்கு ரொம்ப thanks, அவ இப்போ தான் ரொம்ப ஹாப்பியா இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த பாய் ஃப்ரெண்ட் சொல்றான். இங்க நம்ம ஹீரோவும் ஒரு வழியா அந்த பீஸ் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டான். ரெண்டு பேருக்குமே அது பெர்ஃபெக்டான மேட்சிங்கா இருக்கு. ரெடிமேட் அசசரிஸ் செய்யறது நீ தானே அப்படின்னு சொல்லி இன்னும் சில பொண்ணுங்கள்லாம் உள்ள வராங்க. உன்னோட அசசரிஸை போட்டா அவங்களோட க்ரஷுக்கு பிடிச்சி போயிருமாமே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து கேட்கறா.
இப்போ
செயினை வாங்கிட்டு போன அந்த பொண்ணு அவளோட ஃப்ரெண்டு தான் அட்வர்டைஸ் பண்ணிருப்பாங்க போலன்னு ஹீமாவரி சொல்றா. ஃபெமினின் ஜாப்பனீஸ் டிசைன்ல அந்த பொண்ணுக்கு ஒரு கிளிப்பை செஞ்சு கொடுக்குறாங்க.
இதை
பார்த்தா கண்டிப்பா என் பாய் ஃப்ரெண்ட் என்ன லவ் பண்ணிருவாள்ல அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கறா. நம்ம க்ரஷ் நம்ம மேல லவ் லவ்ல வைக்கிற அந்த அசசரி ஸ்டோர் இதானான்னு இன்னும் நிறைய பொண்ணுங்க வராங்க. நிறைய காசு இருந்தாலும் பரவாயில்ல நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டு போயிருக்காங்க. உங்களுக்கான அட்வர்டைஸ்மெண்ட்டை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த வாங்கிட்டு போன ரெண்டு பொண்ணுங்களும் ரொம்பவே ஹாப்பியா சொல்றாங்க. இப்பதான்ப்பா அசசரிஸ்லாம் ஒரு ரொமான்டிக் வைப்ல போய்கிட்டு இருக்கு அப்படின்னு ஹீமாவரி சொன்னா.
நா
அவ்வளோ அசசரியே செய்யறதுக்கு இடம் இல்ல. அதனால நம்ம ஹீரோ ஹீமாவரியோட வீட்டுல போய் அதை செய்ய போறான். ஹீமாவரியோட அண்ணனும் அதுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்கான்.
அ
அடிக்கடி இப்போதைக்கு நான் உன் வீட்டுல தான் வந்து தங்கிட்டு போவேன் நம்ம ஹீரோ சொல்லுவோம்.
ஓ
கிளியர் கதைப்பா கொஞ்சம் ரெஸ்டட் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவா அவ மடியில படுக்க சொல்றா.
ர இதே
நம்ம ஹீரோவா அவளோட மடியில படுக்கிறான். எனோச்சியா இருந்தா இந்த ஆங்கிள் அவ ஃபேஸை பார்க்க முடியாதுன்னு யோசிக்கவும் என்னடா யோசிக்கிற அப்படின்னு வா கேட்கவோ ஒன்னும் இல்லையா வா மடிதான் பெஸ்ட்னு யோசிச்சு நம்ம ஹீரோ சொல்ற.
என் கஷிமா
கூட சேர்ந்து பிக்கப் லைன்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு வா கேட்கவும் நான் உன்ட்ட ஒன்று கேட்கட்டுமா ஹீமா, மோட்டோக்கு ரொமான்ஸ் அசசரி செஞ்சு கொடுத்தப்போ உனக்கும் ஒன்று வேணும்னு கேட்டல நம்ம ஹீரோ கேட்கவும் ஏன் அதை கேட்குற, நீ ஏமலாம் ரொமான்டிக்கா ஃபீல் பண்றியா அப்படின்னு சொல்லி ஹீமாவரி கேட்கவும் உன்னோட ஃபீலிங்ஸ் இருந்து நம்ம ஹீரோ பதிலுக்கு கேட்கறான்.
ரி
மாக்கஷிமா கூட நீ டேட்டிங் போன அப்புறம் ரொமான்ஸியே வெறுக்க ஆரம்பிச்சிட்டலன்னு கேட்கவும் அமான் ஹீமாவரி சொல்லுவோம்.
ஆ
அப்புறம் எதுக்கு என்கிட்ட ரொமான்ஸ் அசசரி கேட்ட அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டேன்.
எ
வச்சு அதில் பார்க்க கியூட்டா இருந்தா அதான் நானும் கேட்டேன் அப்படின்னு பா சமாளிக்கிறா.
ஹி
ஹீமாவரிக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் கிடைச்சா அவளுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நான் நினைச்சேன். ஆனா இப்போ அவளுக்கு பாய் ஃப்ரெண்டே இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
இப்
ஸோ நான் அவ ஈக்குவலுக்கு வரணும், எங்கள் ஸ்டேட்டஸ் கேப்பை நான் ஃபில் பண்ண எனக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் இந்த அசசரிஸ் தான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நம்ம ஹீரோ தூங்கி இருந்தான். அவனோட கண்ணில் இப்போ தான் பேஷன் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. எந்த டைம்ல ரொமான்ஸ்னு சொல்லி நான் அவனை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது.
இந்த
அசசரிஸ்லாம் அவன் ஃபோக்கஸ்டாக இருக்கிறதுல என் கூட கம்மியான டைம் தான் ஸ்பெண்ட் பண்ணுறான். இந்த பெஸ்ட் ஃப்ரெண்ட் ரிங்கு என்கிட்ட இருக்கிற வரைக்கும் எங்களுக்குள்ள ரொமான்ஸ் இருக்காதுல்ல.
ஒரு
வேலை பாஸ்ட்டுக்கு என்னால் திரும்ப போக முடிஞ்சா நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற அந்த டயத்துக்கே போகணும்னு கேட்டால் நோன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி லவ் பண்ணிட்டு அதை மனசுக்குள்ளேயே வச்சிருக்கிறதும் ரொம்பவே ஹாப்பியாக தான் இருக்குது. இதுதான் என் லைஃபோட ஹாப்பியஸ்ட் டேஸ்ன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஹீமாவரி யோசிக்கிறா. இன்னைக்கு ரெண்டு பொருளை நம்ம இன்னைக்கு விற்க போறோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
அழகான
அழகான பொண்ணுங்களை பார்த்தா அப்ப நீ இங்கே தான் இருப்பேன்னு தெரிஞ்சுட்டு வந்த அப்படின்னு மாக்கசிமா நம்ம ஹீரோவை கலாய்க்கிறான். ரென் நீ ஹீமாவரி மாதிரியே அதிகமாக அவனை தொட்டு தொட்டு பேசாத, அது ஸ்பெஷலாக இருக்காது அப்படின்னு சொல்லி மாக்கசிமா அவனுக்கு அட்வைஸ் கொடுக்குறான். அடுத்தவங்க லவ்வை ஃபோக்கஸ் பண்றதை விட்டுட்டு வா லவ்வை பாரு அப்படின்னு ஹீமாவரி வந்து மாக்கசிமாவை கலாய்க்கிறா. அப்ப மாக்கசிமா நம்ம ஹீரோவை தனியாக கூப்பிட்டு பேசுறான். அந்த ரெண்டு பொண்ணுகிட்டையும் சொல்லிவான் பொருளை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணது நான் தான் அப்படின்னு மாக்கசிமா சொல்றான். பாப்புலர் கிரௌடுக்குள்ள இருக்கிறது எப்படி இருக்குன்னு கேட்கவும் இப்போ பிசினஸ் ரொம்பவே போம் ஆயிடுச்சு தான் நம்ம ஹீரோ சொல்றான். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்ல விஷயம் நடந்தாலும் இதுல டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கெட்ட விஷயமும் நடக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ நீ க்ளூலெஸ்ஸா இருக்கலாம், பட் ஆனா இப்போ நான் பண்ண சில விஷயங்கள் அதெல்லாம் உனக்கு பிரச்சனை வரப்போகுதுங்கிறதுனால முன்னாடியே வந்துட்டு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு மாகிஷிமா சொல்லுவோம், ஏன் அப்படி பண்ண நம்ம ஹீரோ கேட்டா, ரெண்டுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன், அவளுக்காக தான் இதை பண்ணேன், நான் செஞ்ச விஷயங்கள் சரிதான், கூடிய சீக்கிரமே நீ ஒரு நாள் புரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்லிட்டு மாகஷிமா கிளம்புவோம்.
அ
மாகஷிமாவோட வார்த்தைகளை நான் லேட்டரா தான் ரியலைஸ் பண்ணேன் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். பார்த்தா சரியா வித்தது நீ தானா அப்படின்னு சொல்லி டீச்சர் கூப்பிட்டு நம்ம ஹீரோட்ட கேட்கறாங்க.
தா
அதிக பிரைஸ்க்கு வித்துருக்கேன்னு பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னு சொல்லுவோம்.
அத
ஸ்டூடெண்ட்ஸ் ஏத்துக்கிட்டு தான் இந்த கஸ்டமர் ஆர்டர் பண்ணாங்கன்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஸ்டூடெண்டா நீ அந்த கடையை நடத்துறேன்னு கேட்கப்போ, இல்ல லீகலா இது எல்லாமே என்னோட அக்கா பேர்ல இருக்குன்னு நம்ம ஹீரோ சொன்னா. ஓ உன்னோட சிஸ்டர் சாக்ராவா, நீ கொஞ்சம் திறமையான பையன் தான், ஸோ இது எல்லாத்தையும் பக்காவா தான் பண்ணியிருக்க, டீச்சரா உன் திறமையை நான் தடுக்க விரும்பல, எல்லா பேரண்ட்ஸும் என் பசங்க கிட்ட காஸ்ட்லியான பொருளை ஏமாத்தி வித்துட்டான்னு நினைக்கிறாங்க, அதுக்கும் நான் ஏதாச்சும் ஸ்டெப் எடுத்தாகணும், ஸோ இப்போதைக்கு நீ அசசரி செய்யறத பாஸ்ல வச்சுக்கோ அப்படின்னு டீச்சர் சொல்றாரு.
க படி எல்
எல்லார்கிட்டையும் நம்ம தெளிவாக தான் சொன்னோம், எல்லாரும் ப்ரைஸை ஓகே சொல்லி தானே நம்ம எல்லாத்தையும் செஞ்சோம், நம்ம ஏமாத்தி வச்சுட்டோம், காஸ்ட்லின்னு அவங்க பொய் சொல்றாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ டீம் டென்ஷன் ஆகுறாங்க.
க
என் பாய் ஃப்ரெண்டுக்கு என் மேல க்ரஷ் வரும்னு சொன்னாங்க, அவன் என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டான் அப்படின்னு வாங்கிட்டு போன ஒரு பொண்ணு டென்ஷன் ஆகுவோம்.
அப்
அவங்க காசுக்காக சும்மா ஏமாத்திருப்பாங்கப்பா அப்படின்னு சொல்லி கூட இருக்கிற பொண்ணு சொல்றா.
ஹீரோ
ஹீரோ கண்ணு முன்னாடியே அவன் ப்ராடக்ட் போட்டு மிதிக்கிறாங்க.
ச
செய்யறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும், எவ்வளோ எஃபோர்ட் தேவை தெரியுமா அப்படின்னு ஹீமாவரி பிடிச்ச அந்த பொண்ணை திட்டினா அந்த அளவுக்கு ஒர்த் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுங்க போறாங்க.
ந
ஃபர்ஸ்ட் டைமா நம்ம ஹீரோ லைஃப்ல இப்படி நடக்கிறதுனால நம்ம ஹீரோ ரொம்ப சோகமாகறான். பியூட்டிஃபுல்லா இருக்கிற எல்லா விஷயமும் பியூர் கிடையாதுன்னு ஹீமாவரி சொல்லியிருப்பா.
ஹ
சொன்னது சரிதான், ஒருத்தரை லவ் பண்ணலாம், பட் ஆனால் அது பியூரா இல்லையாங்கிறது தான் நான் ரியலைஸ் பண்ணேன் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான்.
டு
இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. நம்ம ஹீரோவோட கடையை பத்தி ஸ்கூலுக்குள்ள மாகஷிமா தான் பரப்பி விட்டுருப்பான்.
நம்ம
ஹீரோவோட பிசினஸ்ல இந்த மாதிரி பிரச்சனை வரணுங்கிறதுக்காக மாகஷிமா பண்ணியிருக்கான் அப்படின்னு இப்போதைக்கு நமக்கு காமிச்சாலோ மாகஷிமா ஒரு வில்லன் கிடையாது.
சோ.
கதையை பொறுமையா வாட்ச் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.